இப்பொழுது நாம் பார்ப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்தில் இரண்டாம் திருமொழி பாசுரங்கள். புள்ளாய் ஏனமுமாய் புகுந்து என்னை உள்ளம் கொண்ட கள்வா என்றலும் என் கண்கள் நீர்கள் சோர்தருமால் உள்ளே நின்றுருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால் நல்லேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. புள்ளாய் ஏனமுமாய் புகுந்து என்னை உள்ளம் கொண்ட கள்வா என்றலும் என் கண்கள் நீர்கள் சோர்தருமால் உள்ளே நின்றுருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால் நல்லேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. ஊடாவாழறியின் உருவாய் மருவி எந்தன் மாடே வந்து அடியேன் மனம் கொள்ள வல்ல மைந்தா. பாடேன் தொண்டர் தம்மை கவிதை பனுவல் கொண்டு நாடேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. எம்மானும் எம்மனையும் என்னை பெற்று ஒழிந்ததற்பின் அம்மானும் அம்மனையும் அடியேனுக்காகி நின்ன நன்மான ஒன் சுடரே நறையூர் நின்ற நம்பி உன் மைமான வண்ணமல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. சிறியாய் ஓர் பிள்ளையுமாய் உலகுண்டு ஓர் ஆலிலை மேல் உறைவாய் என் நெஞ்சினுள்ளே உறைவாய் உறைந்ததுதான் அறியாது இருந்து அறியேன் அடியேன் அணிவண்டு கிண்டும் நரைவாரும் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பியோ. நீண்டாயை வானவர்கள் நினைந்து ஏத்தி காண்பரிதால் ஆண்டாய் என்று ஆதரிக்கப்படுவாய்க்கு நான் அடிமை பூண்டேன். என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயை புகழொட்டேன் நான் தான் உனக்கொழிந்தேன் நறையூர் நின்ற நம்பியோ. எந்தாதை தாதை அப்பால் எழுவர் பழவடிமை வந்தார் என் நெஞ்சினுள்ளே வந்தாயைப் போகலொட்டேன். அந்தோ என்னார் உயிரே அரசே அருள் எனக்கு நந்தாமல் தந்தையந்தாய் நறையூர் நின்ற நம்பியோ. மன்னஞ்ச ஆயிரந்தோள் மழுவில் துணித்த மைந்தா என் நெஞ்சத்து உள்ளிருந்து இங்கு நீ போய் பிறர் ஒருவர் வன்னெஞ்சம் புக்கிருக்க ஒட்டேன் வளைத்து வைத்தேன். நன்னெஞ்ச அன்னம் மன்னும் நறையூர் நின்ற நம்பியோ எப்போதும் பொன்மலரிட்டு இமையோர் தொழுது தங்கள் கைப்போது கொண்டு இறைஞ்சி கடல் மேல் வணங்க நின்றாய். இப்போது என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயைப் போகலொட்டேன் நற்போது வண்டுகிண்டும் நறையூர் நின்ற நம்பியோ. ஊனேர் ஆக்கை தன்னை உழந்து ஓம்பி வைத்தமையால் யானாய் என் தனக்காய் அடியேன் மனம் புகுந்த தேனே. தீங்கரும்பின் தெளிவே என் சிந்தை தன்னால் நானே எய்தப் பெற்றேன் நறையூர் நின்ற நம்பியோ. நன்னீர் வயல் புடைசூழ் நறையூர் நின்ற நம்பியை கண்ணீரமால் வரைத்தோள் கலிகன்றி மங்கையர்கோன் சொன்னீர சொல்மாலை சொல்லுவார்கள். சூழ்விரும்பில் நன்னீர்மையால் மகிழ்ந்து நெடுங்காலம் வாழ்வாரே. நன்னீர் வயல் புடைசூழ் நறையூர் நின்ற நம்பியை கண்ணீரமால் வரைத்தோள் கலிகன்றி மங்கையர்கோன் சொன்னீர சொல்மாலை சொல்லுவார்கள். சூழ்விசும்பில் நன்னீர்மையால் மகிழ்ந்து நெடுங்காலம் வாழ்வாரே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். இன்றைய பதிவில் இந்த கடைசி பாசுரத்தினுடைய பதவுரை பதிவு செய்யாமல் ஆகிவிட்டது. அதற்காக இந்த பதவுரையை சொல்லுகிறேன். நன்னீர் வயல் புடைசூழ் நறையூர் நின்ற நம்பியை, நல்ல நீர்வளம் நினைந்த வயல்கள் சூழ்ந்த நறையூரில் நிற்கும் திருமாலை. கண்ணீரமால் வரைத்தோள், கண்ணீர மால்வரைத்தோள், கல் நீர மால்வரைத்தோள், கல் மலையை போன்ற மலைக்கு ஒப்பான பெரிய தோளை உடைய திருமங்கையாழ்வார். கண்ணீரமால் வரைத்தோள் கலிகன்றி மங்கையர்கோன் திருமங்கைக்கு மன்னன். சொன்னீர சொல்மாலை, நீர சொல் நல்ல சொற்களை உடைய பொருள் பொதிந்த சொற்களை உடைய அருமையான சொற்களை உடைய சொற்கள் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். சொற்களுக்கு ஒரு தகுதியான சொற்கள். ஆனால் சொன்னீர சொன்னீர சொல்மாலை சொல்லுவார்கள் சூழ்விசும்பில் வைகுண்டத்தில் நன்னீர்மையால் மகிழ்ந்து நல்ல தன்மையாய் அடைந்து மகிழ்ந்திருப்பார்கள். நீர்மைனா தன்மை, நீர்மையினுடைய நிலைமை. ஸோ நல்ல நிலைமையில் அங்கு மகிழ்ந்து நெடுங்காலம் வாழ்வாரே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். திருப்பி உத்தரம் பாசுரம் படிக்கிறேன். நன்னீர் வயல் புடைசூழ் நறையூர் நின்ற நம்பியை கண்ணீரமால் வரைத்தோள் கலிகன்றி மங்கையர்கோன் சொன்னீர சொல்மாலை சொல்லுவார்கள் சூழ்விசும்பில் நன்னீர்மையால் மகிழ்ந்து நெடுங்காலம் வாழ்வாரே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சொல்லணும்.